நேற்று ஈவினிங் சாப்பிட ஒன்றுமே இல்லை, வீட்டில் ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்கன்னு அத்தைகிட்ட சொன்ன உடனே 10 நிமிஷத்தில் கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், முடிஞ்சால் சேனலை அப்டேட் பண்ணுறேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு என்கிட்ட சொல்லுங்கள். நைட்டு சாப்பாட்டுக்கு வந்து தக்காளி சட்னி ஹஸ்பண்ட் கேட்டாங்க. வீட்டில் வெங்காயம் தக்காளிலாம் இல்லைன்னு போய் அத்தை கடையில் வாங்கிட்டு வந்தாங்க. வர வர காய் விலையெல்லாம் ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி தக்காளி சட்னிக்கு தான் நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நைட்டு சாப்பாட்டுக்கு இட்லி ஊற்றி சாப்பிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்கா வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அடுத்த வீடியோவில் ஹாய் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? இவங்க வேறு யாரும் இல்லை, என் அக்கா தான் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சரி இருந்தாலும் அவங்களுக்காக ஒரு ஹாய் சொல்லலாம் அப்படி தான் சொல்லியிருந்தேன். நைட்டுக்கு இட்லி ஊற்றி ஸ்ரீ பாப்பாவுக்கு தான் ஃபஸ்ட்டு சாப்பாடு ஊட்டி. ஏன்னா ரொம்ப டைம் ஆயிடுச்சு, பாப்பாவுக்கு பசி வந்துருச்சுன்னு அழுக ஆரம்பிச்சிட்டா. சரி நான் அவளுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு எல்லாருமே சாப்பிட்டுட்டு கிச்சன் க்ளீன் பண்ணிவிட்டு தூங்க வேண்டியதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.